முதலா எஜமான்கள் வந்து நீங்கள் நம்முடைய மக்கள் தான். அவங்க வந்து இன்னைக்கு தேர்தலுங்கிறது வந்து அந்த ஜனங்க கொடுக்குற ஒரு சான்றிதழாக தான் பார்க்குறோம் நம்ம. யாராக இருந்தாலும் சரி, பிரதம மந்திரியாக இருந்தாலும் சரி, இல்லை
Trichy நாடாளுமன்ற வேட்பாளர் Durai Vaiko.
இனியும் வந்து கிட்டத்தட்ட இனி ஒரு நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் குறைஞ்சபட்சம் ஆகும் முழு நிலவரம் தெரியறதுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, தொகுதி மக்கள் என் மேலே இருக்க வச்சிருக்கிற நம்பிக்கை, நம்ம தமிழக அரசு குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய மக்கள் நல திட்டங்களுக்கு கொடுக்குற அந்த அந்த சான்றிதழாக தான் நான் பார்க்குறேன் நான். அதனால் வந்து இனி ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் இருக்குது. அதனால் நம்ம பொறுமையாக இருந்து கண்டிப்பாக உங்களை இன்றைக்கி நாள் ஃபுல்லாக உங்க கூட தான் இருக்க போகிறேன் நான். மறுபடியும் என்ன ரெண்டு மூன்று தடவை இங்கே மறுபடியும் இந்த கவுண்டிங் சென்டருக்கு வரதான் போகிறேன் நான். இனி கொஞ்சம் முடிவுகள் இருந்து இனி உறுதியாகும் பொழுது முழுமையாக என்னுடைய கருத்தை நான் தெரிவிக்க விரும்புகிறேன் நான். சரிங்களா?
இப்போ தமிழகத்தில் வந்து இந்தியா கூட்டணி முன்னிலை வைத்தாலும் மத்தியில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா அதிக பெரும்பான்மை இடங்களில் வர மாதிரி இருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எல்லாவற்றுக்கும் நான் என்ன சொல்கிறேன் என்னென்னா, நான் இனி ஒரு ஐந்து மணி நான் குறைஞ்சபட்சம் ஒரு நான்குலேருந்து ஆறு மணி நேரத்துக்குள்ளே முழு விவரங்கள் நமக்கு எல்லாருக்கும், உங்களுக்கு சரி எனக்கு தெரியும் பொழுது என்னுடைய கருத்துக்களை, அந்த தேர்தலுடைய முடிவுகளை வந்து அந்த அதுக்கு உண்டான கருத்துக்களை நான் தெரிவிக்க விரும்புகிறேன் நான். இப்போ வந்து நம்ம சொல்கிறது வந்து அவர் தான் இருக்காது.
வாரணாசி தொகுதியில் மோடி பின்னடைவை சந்திச்சிருக்காரு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது எது இருந்தாலும் ஜனநாயகத்தின் முதலா எஜமான்கள் வந்து நீங்கள் நம்முடைய மக்கள் தான். அவங்க வந்து இன்றைக்கி தேர்தலுங்கிறது வந்து அந்த ஜனங்க கொடுக்குற ஒரு சான்றிதழாக தான் பார்க்குறோம் நம்ம. யாராக இருந்தாலும் சரி, பிரதம மந்திரியாக இருந்தாலும் சரி, இல்லை முக்கியமான ஒரு ஆளுமையாக இருந்தாலும் சரி, இந்த தேர்தல் தான் அவங்க எப்படி செயல்பட்டாங்க அப்படிங்கிற ஜனங்க கொடுக்குற ஒரு சர்டிஃபிகேட் அது. அது நீங்கள் சொல்கிற வாரணாசியில் அவர் பின்னணியோட இருக்கிற அப்போ அந்த தொகுதி மக்கள் வந்து அவர் மேலே இருக்க வச்சிருக்கிற ஒரு ஒரு நல்ல வந்து அவர் நல்லா செயல்படலை அங்கிற நம்மளுடைய பிரதமர் நல்லா செயல்படலைங்கிற அவங்களுடைய கருத்தை அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. இனி நான் சொல்கிற மாதிரி இன்னும் ஆறு மணி நேரத்தில் அந்த முழு விவரங்கள் வரும்பொழுது அப்போது நம்முடைய இந்த Tamil Nadu மாத்திரம் கிடையாது, India முழுவதும் ஏன் இந்த மக்கள் வந்து இப்படி வாக்களித்தார்கள், ஏன் இவர் தோற்றார், ஏன் இவர் ஜெய் வெற்றி பெற்றாருங்கிறத நம்ம சொல்ல முடியும். நம்ம
சார், இப்போ நீங்கள் முன்னிலை வர்றதை பற்றி உங்கள் அப்பா என்ன சொன்னார்?
இது வரைக்கும் நான் பேசவே இல்லை, நான் நான் பேசவே இல்லை. குறிப்பாக என்னோட என்னென்னா, என்னுடைய தந்தையாரை சொல்கிறத விட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், தலைவர் வைகோவுடைய உயிர் மூச்சுன்னு சொல்கிறது அந்த தொண்டர்களுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, அவங்களுடைய மகிழ்ச்சிக்காண்டி தான் நான் அந்த தேர்தலில் நான் நின்று நான் தனிப்பட்ட எனக்கு விருப்பம் கிடையாது. நான் பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன். நான் அந்த அந்த முகங்களை நீங்களே பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம். அந்த முகங்களில் தெரிகிற மலர்ச்சி, அந்த சந்தோஷம், அது ஒன்று தான். அது இது அது இல்லாமல் எங்கள் கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணியில் இருக்கிற அத்தனை இயக்கங்கள், திமுக, காங்கிரஸ், பொது உடைமை இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள், எல்லா கட்சிகளுடைய தொண்டர்கள், தலைவர்களும் நல்லா இது பண்ணாங்க. எல்லா தொண்டர்கள், எல்லா இயக்க தொண்டர்களும் அவங்கள எந்த வித பிரதிபலன் எதிர்பாராமல் இரவு பொழுதும் உழைச்சிருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு மகிழ்வான ஒரு தருணம் இது. முன்னிலையில் போயிட்டு இருக்கிற இனி ஒரு ஆறு மணி நேரத்தில் வந்து முழு விவரங்கள் வரும் பொழுது அவங்களுடைய சந்தோஷம், நான் அவங்க சந்தோஷம், அவங்க சந்தோஷம் என் சந்தோஷம், அவ்வளோதான்.